அண்மை ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் நடந்த நல்லதோ கெட்டதோ நிகழ்வுகளில் எல்லா கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் வெவ்வேறு கருத்து நிலைப்பாடுகளை கொண்டவர்களும் ஒன்று கூடிய ஒரு நிகழ்வாக பாரதியின் இறுதி நிகழ்வை சொல்லலாம். அதில் வெவ்வேறு தரப்புகள், வெவ்வேறு கட்சிகள், வெவ்வேறு அரசியல் நிலைப்பாட்டை கொண்டவர்கள் அன்றைக்கு அதில் வந்திருந்தார்கள். அவர்கள் அதில் பலர் மனந்திறந்து கதைத்தார்கள். அதில் கூறப்பட்டவற்றை விட நாங்கள் ஒன்றையும் புதுசாக சொல்லிடலாம். அந்த நிகழ்வில் பாரதியை பற்றி சொல்லப்பட வேண்டிய பெரும்பாலான விடயங்கள் சொல்லப்பட்டு விட்டன. அது ஒரு வகையில் நீண்டு போன ஒரு நினைவு குறிப்புகளின் தொகுப்பு கூட. கிட்டத்தட்ட 9 மணிக்கு தொடங்கி 11:30 மட்டும் போனது. அதில் சொல்ல வேண்டிய எல்லாமே சொல்லப்பட்டுட்டு, ஆனால் ஒரு இறுதி நிகழ்வு என்ற காரணத்தால் நேரடியாகவும் காரமாகவும் சொல்ல வேண்டிய சில விடயங்களை அதில் சொல்லாமல் விட்டிருக்கலாம். என்னுடைய நினைவு குறிப்பில் கூட நான் பட்டும் படாமலும் ஒரு விடயத்தை சொன்னேன், பாரதி ஒரு நாடோடி என்று. பாரதி மட்டுமில்லை, உலகம் முழுதிலுமே இருக்கக்கூடிய உண்மையான ரோஷக்காரர்களாக இருக்கக்கூடிய, தன் மக்களுக்கு உண்மையை சொல்லணும் என்று நினைக்கின்ற கெட்டிக்காரரான பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் நாடோடிகள் தான். அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு நிற்க இயலாது, ஒரு ஊடக முதலாளியோட சுதாகரிக்கவும் முடியாது. அவர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் முதலாளியோட தெறிக்கும் அல்லது எடிட்டோரியலோட தெறிக்கும். அவர்கள் அதிலிருந்து விலகி இன்னொன்றுக்கு போவார்கள். இதில் யாரில் பிழை யாரில் சரி என்பதற்கு அப்பால ஊடகவியலாளர்கள் எப்பொழுதுமே, நல்ல ஊடகவியலாளர்கள் எப்பொழுதுமே நாடோடிகளாகத்தான் இருப்பார்கள். அதிலேயும் பாரதி ஒரு சாட்சி, மிக முக்கியம். பாரதி ஒரு சாட்சி என்றபடியால் தான் அன்றைக்கு வெவ்வேறு அரசியல் நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகளும் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தலைவர்களும் அங்கே வந்திருந்தார்கள். ஏனென்றால் பாரதி ஒரு சாட்சியாக இருந்து தமிழ் தேசிய அரசியலில், தமிழ் தேசிய அரசியல் என்று கூட சொல்லி, ஏனென்றால் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிர்நிலைப்பாட்டை கொண்ட தலைவர்களும் அங்கே இருந்தார்கள். தமிழ் அரசியலின் பல்வகமையை, டைவர்சிட்டியை பேணிய ஒரு ஆள், தமிழ் அரசியலின் டைவர்சிட்டிக்கான ஒரு விட்னஸ், சாட்சியாக பாரதி இருந்தார் என்பதுதான் இது முக்கியம். பாரதி தமிழ் அரசியலின் டைவர்சிட்டிக்கு வந்த ஒரு டைவர்சிட்டிக்கான ஒரு விட்னஸ், பல்வகமைக்கான ஒரு சாட்சியாக இருந்தார். எல்லா கருத்துக்களுக்கும் அவர் ஒரு சாட்சி. இத்தனைக்கும் பாரதியின் குடும்பம் ஈழப் போராட்டத்தின் அடைக்கலம் தந்த வீடுகளில் ஒன்று. ஆனால் பாரதி அந்த அமைப்பு சாய்வையோ அல்லது தான் எந்த குடும்ப பின்னணியிலிருந்து வந்தாரோ அந்த அரசியல் சாய்வை என்றைக்குமே தன் தொழிலில் காட்டினது கிடையாது.
தான் எந்த பாரம்பரியத்தில் வந்தவர் என்றதுக்கும் அங்கால எல்லா கருத்துக்கும் அவர் இடம் கொடுத்தார். அப்படி எல்லா கருத்துக்களுக்கும் இடம் கொடுத்த அந்த டைவர்சிட்டி அவர் பேணினார் பலவுமே. அவருக்கு சில நேரம் அது பிடிக்காத கருத்தாயும் இருக்கு. அந்த பிடிக்காத கருத்துக்கு கூட அவர் தான் எந்த ஊடகத்தில் இருந்தாரோ அந்த ஊடகத்தில் இடம் கொடுத்தார். அதுதான் பாரதி. அதுக்குள்ளால தான் அன்றைக்கு அந்த இறுதி நிகழ்வுக்கு அப்படி வெவ்வேறு நிலைப்பாட்டை கொண்டவர்களும் வரக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக பாரதி இருந்தார். நான் நினைக்கிறேன் வேறு எந்த ஊடகவியலாளருக்கும் இப்ப சமகாலத்தில் அப்படி சனம் வராது. அப்படி வெவ்வேறு நிலைப்பாட்டை கொண்டவர்கள் வரமாட்டார்கள். காரணம், பாரதி ஒரு சாட்சி. பாரதி ஒரு சாட்சி மட்டும் அல்ல, ஒரு நாடோடி, ஒரு சாட்சி, கோபப்படாத சாட்சி என்று சர்வான சொன்னார். எனக்கு அதுல சில வேற கருத்து இருக்கு. நான் அவருக்கு பாரதிட்ட நேரிய சொன்னான். என்ன கருத்து? பாரதி கோபப்பட வேண்டிய இடங்களிலும் கோபப்படவில்லை என்றுதான் என்ற கருத்து. பாரதி கோபப்பட வேண்டிய இடங்கள் இருந்தது, அதுல பாரதி கோபப்பட்டிருந்திருக்க வேண்டும் என்றால் பாரதியின் மூப்பு, பாரதியின் ஆளுமை, பாரதியின் முதிர்ச்சி புறக்கணிக்கப்படேக்க, அது அவமதிக்கப்படேக்க பாரதி அதுல கோபிச்சிருந்திருக்க வேண்டும் என்றால் ஊடகவியலாளர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. இப்படியே கோபிக்காமல் நாங்கள் ஒரு சாட்சி மாறி கடந்து போகல. பாரதி எல்லாத்தையும் கடந்து போனது. அவனால் பாரதிக்கு சொன்னான், இப்படி கடந்து போகலாம் பாரதி, இப்படி நாங்கள் கடந்து போகலாம். சில இடங்கள்ல இறுக்கமா நின்று உறுதியா உரத்து குரலை சொல்லுவோம். தேவைப்பட்டால் மோதி போட்டு வருவோம். தேவைப்பட்டால் நாங்கள் அநீதியை தானே சொல்றோம். இன்றைக்கு உலகிலேயே தத்துக்கள் மிகுந்த துறை ஊடகத்துறை. ஆனால் தமிழில் மிக அற்பமாக சம்பளம் வழங்கப்படுகிற துறை ஊடகத்துறை. பாரதி இறக்கும் பொழுதே ஒரு முதலாளி பாரதிக்கு கடன்காரன். இதுதான் நிலை. ஊடகவியலாளர்களை இந்த முதலாளிகள் மதிப்பது கிடையாது. ஊடகவியலாளர்களுக்கு இந்த முதலாளிகள் பொருத்தமான சம்பளம் கொடுப்பதும் கிடையாது. சில ஊடகவியலாளர்களுக்கு அப்படி சம்பளம் கொடுக்கப்படுகிறது, அது மிகவும் ஸ்தாபிக்கப்பட்ட ஊடகங்கள். ஆனால் அங்க போனாலும் நீங்கள் அது ஒரு கோஆபரேட்டாக இருக்கும் பெரும்பாலும். அதுக்குள்ள நீங்கள் உங்களை பொருத்திக் கொள்ள வேண்டும். அதுக்குள்ள பொருத்திக் கொள்ள முடியாமல் தான் பாரதி வெளியில வந்தது. பிரச்சனை என்ன என்று சொன்னால், நாங்கள் வெறும் சாட்சியாக அப்பாவி சாட்சிகளாக இருந்தால் மட்டும் போதாது. சில இடங்களில் நாங்கள் அநீதிக்கு எதிராக எழுதுறோம், அநீதியை வெளியில கொண்டு வரோம், அதுல முழுக்க ரிஸ்க் எடுக்கிறோம். அதாவது உலகிலேயே தத்துக்கள் மிகுந்த தொழில் தமிழில தான். தமிழில இப்ப மோதல்கள் குறைவு, ஆனாலும் கூட போதைப் பொருளை பற்றியும் கசிப்பை பற்றியும் கள்ள மண் அள்ளுறதை பற்றியும் எழுதுகிற ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. இல்லாட்டி ஊடக முதலாளிக்கு பிடிக்காத அரசியலை எழுதுகிற ஊடகவியலாளருக்கு தொழில் தரத்துல பிரச்சனை இருக்கு, அவரால் இருக்க இயலாது. அப்ப அங்க எங்கேயோ ஒரு இடத்துல சுதாரிக்க வேண்டி இருக்கு.
இப்ப உயிராபத்து மட்டும்தான் பிரச்சனை அல்ல. இருக்கிற ஊடகத்தின் அந்த அரசியல் அஜெண்டா, எல்லா ஊடகத்துக்கும் அரசியல் அஜெண்டா இருக்கு. அது மட்டுமில்லை, 2009க்கு பின்னரான தமிழ் ஊடகம் என்பது தமிழ் அரசியலின் கண்ணாடி. தமிழ் அரசியலின் அதே சீரழிவு ஊடகத்துக்கே வந்துட்டு, இதுதான் உண்மை. 2009க்கு பின்னரான கடந்த 15 ஆண்டுகால தமிழ் ஊடகத்துறை என்பது சீரழிஞ்சு கொண்டே போகுது. இதுதான் உண்மை. கடந்த நூற்றாண்டில் மேற்கில் வசித்த ஒரு எழுத்தாளரும் அறிஞருமாகிய யூதர், ஒரு யூத அறிஞர் ஆதர் கோஸ்லர், அவரிடம் கேட்டார்கள், எதிர்காலத்தை பற்றிய தீர்க்க தரிசனங்களை சொல்லுங்கள் என்று. அவர் சொன்னார், மந்தர்கள், மீடியோக்கர்ஸ் எல்லா இடங்களிலும் முதன்மை வகிப்பார்கள் என்று. இன்றைக்கு சமூக வலைத்தளங்களின் காலம், யூடியூபர்களின் காலம் என்பது ஒரு வகையில் மந்தர்களின் காலம்தான். இதுல ஒரு பக்கம் சாமானியர்களுக்கு, சாதாரணமானவர்களுக்கு தங்களுடைய கருத்தை சொல்வதற்கு ஒரு தளம் கிடைச்சிருக்கின்ற ஜனநாயக பண்பு இருக்கு, உண்மை. செய்தி உடனே பரவும். தன் கருத்தை ஒரு பிரமுகராக இல்லாத ஒரு சாமானியனா இருக்கக்கூடிய ஆள் தன் கருத்தை சொல்றதுக்கு ஒரு களம் இருக்கு, அது உண்மை. அதுல ஒரு ஜனநாயக பண்பு இருக்கு. அந்த அடிப்படையில சாதாரணமானவர்களின் கருத்துக்கள் வெளியில வரக்கூடிய ஒரு நிலைமை வளர்ந்திருக்கு, அது வரவேற்கத்தக்கது. அதே நேரம் அதை விட ஆபத்தான ஒரு வளர்ச்சி இருக்கு அறிவியல். என்னன்னு சொன்னால், தனக்கு தெரியாத ஒன்றை பற்றி கருத்து கூறும் துணிச்சல். இது மிக ஆபத்தான இடம். உங்கள்ட்ட ஒரு நெட் கனெக்ஷன் இருக்கு, உங்கள்ட்ட ஒரு ஃபேக் ஐடி அல்லது உண்மையான ஐடி இருக்குன்றால் நீங்கள் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி கருத்து சொல்லுவீங்க. இது ஒரு அறிவியலில் ஆபத்தான வளர்ச்சி. என்னுடைய நண்பரான ஒரு கலைத்துறை பேராசிரியர் சொல்லுவார், தனக்கு தெரியாத ஒன்றை பற்றி கருத்து கூறும் சுதந்திரம் என்பது ஒரு மோசமான வளர்ச்சி. இது உலகம் முழுக்க நீ வந்துட்டு தனக்கு தெரியாத ஒன்றை பற்றி கருத்து சொல்வது. அப்படி கருத்து சொல்லிக்க என்ன நடக்கும் தெரியுமா? எக்ஸ்பர்ட் அதை விட்டு வெளியேறுவார். எக்ஸ்பர்ட் அதுல நின்று அடிபட மாட்டார். துறைசார் நிபுணர் அதுல நின்று துறையே தெரியாத ஒருத்தரோட அடிபடையலாம். துறையே தெரியாத ஒருத்தரோட துறைசார் நிபுணர் அதுல கருத்து சொல்லிக்க எங்கேயோ ஒரு செத்தைக்குல இருந்து ஒரு கடினாய் வாய் பாஞ்சி குடும்பத்தை எடுத்து வச்சால் அடிக்கும். அதுல நின்று ஒரு துறைசார் நிபுணர் ஒரு கண்ணியமானால் அடிபட்டு கொண்டிருக்கிறார், அவர் விலகி போகிறார். அப்ப கெட்டிக்காரர்களும் துறைசார் நிபுணத்துவமும் எஜெக்ட் பண்ணப்படுகிற ஒரு இடமாக அது வந்துட்டு. இது எங்க சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பாக யூடியூப்பின் வருகைக்கு பின்னுக்கு அது இன்னொரு வளர்ச்சிக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தேவை வியூவர்ஸ். வியூவர்ஸ் வேணுமெண்டா நீங்க என்ன செய்வீங்க? எது பாப்புலரோ, எது சூடோ, எது விற்கப்படுமோ அதை கொடுப்பீங்க. எது விற்கப்படும்? சாதாரண சனங்களுடைய உணர்ச்சிகளை சுரண்டக்கூடியது, அவருடைய பலவீனங்களை வைத்து விற்கக்கூடியது, அதை தான் விற்கலாம். அப்ப என்ன நடக்க பொழுது, நீங்கள் எப்போ எது பாப்புலரா இருக்கோ, எது பிரபஞ்சமாக இருக்கோ, அல்லது எது டக்குன்னு சூடாகுதோ அதை நீங்க கொடுக்குறீங்க. அப்ப என்ன நடக்க போகுது? எது தேவையோ, எது உன்னதமானதோ, எது மனித கூர்ப்பில் முக்கியமானதோ அது கொடுக்கப்படாது. மாறாக எது அற்பமானதோ, எது டக்குன்னு சூடா இருக்குமோ, எது டக்குன்னு பிரபஞ்சமாகவோ அது கொடுக்கப்படும். இந்த வளர்ச்சி மந்தர்களை தான் ஊக்குவிக்கும். கெட்டிக்காரர்கள், கூர் உணர்வு உள்ளவர்கள், எக்ஸ்பர்ட்ஸ் அதிலிருந்து விலகி போவார்கள். இன்றைக்கு தமிழில் பார்த்தோம் என்றால் யூடியூப்ஸில் கெட்டிக்காரர்களும் துறைசார் நிபுணர்களும் உரையாடும் யூடியூப்கள் 1000 2000க்கு அங்கால பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் எந்த இன்றி சும்மா கதைக்கிற, எந்த விவஸ்தையுமின்றி கதைக்கிற இந்த யூடியூப்கள் தான் கோடிக்கணக்காக பார்க்கப்படுது. ஒரு முறை பிபிசி தமிழோசை என்ன, அது அப்ப பொருளாதார தட காலம், பொருளாதார நெருக்கடி காலம், சில ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டிலிருந்து பேட்டி காண்றதுக்கு வராங்க. பிபிசின்ற அப்ப இருந்த நிலைமைப்படி எல்லாருமே புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போடணும். யுத்த கால நடைமுறை அப்போ போன்றாங்க. அப்போ புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் போட்டுக்கொண்டு தான் வெளிநாடுகளில் பயணம் செய்யலாம். போட்டுக்கொண்டு வாரான் தமிழோசக்காரன். வந்து வீட்டை வந்து பேட்டி காணேக்க அதுக்கு பொறுப்பா வந்த ஊடகவியலாளர் சொன்னார், நாங்கள் அங்கிருந்து உங்கள்கிட்ட வந்து இந்த கருத்தை கேட்கிறோம், நீங்க சொல்றீங்க, இந்த கருத்து மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 50 நேரம் 60 நேரம் போகும். ஆனால் தன் அறைக்குள் இருந்து கொண்டு ஒருவர் எழுதுகிறார், இந்த ஃபாரினர்ஸ் வாங்கி வச்சிருக்கிற பானை உள்ளூராக்கள் பறிச்சு கொண்டு ஓடுறாங்க, அது மில்லியன் கணக்கானவர்கள் பார்க்கிறார்கள். ஒருவர் தன் அறைக்குள் கம்ப்யூட்டருக்கு முன்னுக்கு இருந்து அது நடக்கல. அப்படி ஒரு கற்பனையை மில்லியன் கணக்கானவர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த நீங்கள் கதைக்க போற இந்த விஷயத்தை எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஒரு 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 50,000 அல்லது 60,000 பார்க்கும். இதுதான் நிலைமை. தமிழில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இதான் நிலைமை. ஆனால் தமிழில குறிப்பாக கடந்த 15 ஆண்டுகளிலும் தமிழ் அரசியல் சீரழிய சீரழிய ஒரு தலைமைத்துவ வெற்றிடம் பெரிதாகி கொண்டு வர வர இந்த போக்கு ஊடகத்துறைக்குள்ள கடுமையாக பிரதிபலிக்குது. மூத்த ஊடகவியலாளர்கள் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டியவர்கள், முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் அவ்வாறு முன்னுதாரணமாக இல்லாமல் போகிறார்கள். அவர்கள் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து அல்லது ஏதோ ஒரு அமைப்பை சார்ந்து அதன் எதிரிகளை மோசமாக வையிற திட்டுகிற ஒரு தளமாக ஊடகம் மாறும். மாறிக்க பாரதியை போன்றவர்களுக்கு நின்று பிடிக்க முடியாமல் போகுது. அதுக்கு நிக்க இயலாது. அந்த அரியண்டத்துக்கு நின்று தன் கௌரவத்தை இழக்க இயலாது. இப்படி ஒரு ஊடகச் சூழல் படிப்படியாக இன்றைக்கு எழுந்து, அதாவது தமிழ் அரசியல் சீரழிவு என்பது தமிழ் ஊடகத்துக்குள்ளேயும் வந்துட்டு தமிழ் ஊடகத்துக்குள்ளேயும் ஒரு துணிஞ்சு ஒரு கருத்தை சொல்லி, ஒரு பொது ஓட்டத்துக்கு எதிராக துணிஞ்சு கருத்தை சொல்லிக் கொண்டு யாராவது முன்னுக்கு வந்தால் நீங்க பார்க்கலாம், மோனுல டக்குன்னு அடிப்பார். யாரு மினுக்கி கொண்டு தெரிகிறார்களோ, யாரு சமூகத்துக்கு நல்லது செய்யணும் விரும்புகிற ஊடகம் மட்டுமில்லை, எல்லாம் சமயம், பொதுத்துறை எல்லாத்துலேயுமே யாரு ஒரு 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 கொஞ்சம் மினுக்கி கொண்டு வந்தால் டக்குன்னு அவருக்கு எதிராக கதைக்கிறது. மூத்தவர்களை மதிப்பது கிடையாது. மூத்தவர்களை மதி, ஒருவர் இறந்த காலத்தில் இந்த சமூகத்துக்கு என்ன செய்திருக்கிறார் அதை மதிப்பதே கிடையாது. ஒரு தன் மூத்தவர்களை மதிக்காத ஒரு சமூகம், முன்னோடிகளை மதிக்காத ஒரு சமூகம் எங்க போகும்? எங்க போகும்? எங்கட சமூக வலைத்தள சூழல் அப்படித்தான் இருக்கு. தனக்கு தெரியாத துறையில கருத்து சொல்றான், அதை பற்றி வாசிக்கணும், அதை பற்றி அறியணும் என்ற எந்த விவஸ்தையும் இன்றி கருத்து சொல்றார்கள். இந்த சூழல் ஒரு பக்கம் அறிவியலுக்கு எதிரானது மட்டுமல்ல, வளரும் தலைமுறையை பிழையாக வழி நடத்தும். அதை கோஸ்ல சொன்ன மாதிரி மந்தர்களே எல்லா இடங்களிலும் வருவார்கள். இப்படி மந்தர்கள் பெருகும் ஒரு சூழலுக்குள் ஊடகவியலாளராக இருப்பது என்பது சித்திரவதை. எங்கும் மந்தர்கள் பெருகுகிற இந்த சமூக வலை சூழலுக்குள் ஒரு நீதியான, நேர்மையான, காசுக்கு ஆசைப்படாத ஊடகவியலாளராக இருப்பது என்பது சித்திரவதை. இதுதான் உண்மை. அப்ப இந்த பின்னணிக்குள் பாரதியை போன்ற சாட்சிகள் நின்று நிலைப்பது கஷ்டமாகிவிட்டது. அந்த சாட்சி ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு ஊடகத்துக்கு நிக்க இயலாது, திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டிருக்கணும். ஆனா அடுத்த கட்டம் என்ன எனக்கு தெரியுமா? பெரும்பாலான பேர் ஊடகங்கள் கோஆபரேட் ஊடகங்கள் ஆயிடுச்சு. கோஆபரேட் ஊடகம் அல்லது பெரிய முதலாளியின் ஊடகம் என்று வரைக்கும் அந்த முதலாளியின் அரசியல் நிகழ்ச்சி நிரல், அந்த முதலாளியின் பொருளாதார நிகழ்ச்சி நிரலோட சேர்ந்து அது தன்னை சுதாரிக்க வேண்டி வரும். அங்கேயும் ஊடகவியலாளருக்கு பிரச்சனை வரும், எவ்வளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம் என்று. எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, திசை, அது சாட்டர்டே ரிவ்யூவினுடைய சகோதர பத்திரிகை. IPKF இருந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் வெளிவந்த ஒரே ஒரு குரல். அப்ப திசையில நாங்கள் வேலை செய்யக்க IPKF வெளியேறி கொண்டிருந்த காலத்துல அதுக்கு பொறுப்பா இருந்த ஒருவர் தன்னை பற்றிய செய்திகளை போடணும் மட்டும் தன் படங்களை கொண்டு வந்து எடிட்டோரியலுக்கு தருவார். வந்து இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க. ஒரு கட்டத்தில் எடிட்டோரியல் இருந்த ஒருவர், அவர் ஒரு இலக்கியவாதி, இந்த தொல்லை தாங்காமல் ஒரு நாள் அவருக்கு சொன்னார், உங்களுக்கு அவர் தனக்கு வழங்கப்பட்ட விருதுகள் பற்றிய எப்பயோ எடுத்த படம் எல்லாம் கொண்டு வருவார். எனக்கு முந்தைய ஒரு இடத்துல இப்படி ஒரு விருது வழங்கினவங்க, இப்படி இப்படி ஒரு பட்டம் தந்தவங்க, இதற்கு போடுங்க செய்தி, எப்பயோ தந்தது என்னப்பா போடுறது? சரி, அந்த ஆள் அந்த அந்த கவர்னர்ஸ்ல ஒரு ஆளுண்டபடியா எடிட்டோரியல் சுதாகரிச்சு கொள்ளும். ஒரு நாள் பொறுமை இழந்த ஒரு எடிட்டர் சொன்னார், ஐயா உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு பதவி தான் தர இருக்கு. என்ன பதவி? நீ தயார் பதவி.
நீத்தார் ரவி. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் படங்களை கொண்டு வாரேல்ல. பிரச்சனை தான். இப்படித்தான் இருக்கு ஊடக சூழல். சரிதானே? முதலாளி என்றபடியா தனக்கு விருப்பமானதை போடு, தன் அரசியலை போடு. இதுக்க பாரதியை போன்ற சாட்சிகள் நின்று பிடிப்பது கடினம். ஒரு பக்கம் இந்த ஊடக முதலாளிகளின் அரசியல் அஜெண்டா, இன்னொரு பக்கம் சமூக வலைத்தள சூழல் உலகம் முழுதும் உருவாக்கி இருக்கின்ற நல்லதும் கெட்டதுமான ஒரு ஊடக சூழல். என்ன கேட்டா சொல்லுவேன், ஒரு தலைமைத்துவ வெற்றிடம் நிலவுகின்ற ஆயுத மோதல்களுக்கு பின்னரான அரசற்ற நாடற்ற ஒரு தமிழ் தேசிய இனத்தை பொறுத்தவரை இது பாரதூரமான பின்விளைவுகளை தான் தரும். எப்படி என்று சொன்னால், இந்த வெற்றிடத்துக்குள்ள வந்து மந்தமானவர்கள் எல்லா இடங்களிலும் மேலே வருகிறார்கள். பெருமளவுக்கு தனக்கு தெரியாத ஒன்றை பற்றி கருத்து கூறும் துணிச்சல் எங்கும் வியாபித்திருக்கு. இதுக்குள்ள துறைசார் நிபுணர்களும் மிகவும் மதிக்கத்தக்க இறந்த காலத்தை கொண்டவர்களும் முதிர்ச்சியானவர்களும் பெருமளவுக்கு அமைதியாகி விடுகிறார்கள். இப்படி ஒரு ஊடகச் சூழலுக்குள் தான் பாரதி இயற்கை எய்தினார். ஆனாலும் அன்றைக்கு நடந்த அந்த அவருடைய இறுதி நிகழ்வானது ஒரு விடயத்தை நிரூபித்தது. என்னென்று சொன்னால், அரசியலில் வேறு வேறு நோக்கு நிலைகளை கொண்ட, உதாரணமாக தமிழ் தேசிய நோக்கு நிலையை கொண்டவர்களும் அதில் இருந்தார்கள், தமிழ் தேசிய எதிர்நோக்கு நிலையை கொண்ட அரசியல்வாதிகளும் அதில் இருந்தார்கள். அப்படி பரஸ்பரம் இருந்தார். அல்ல, தமிழ் தேசிய எதிர்நிலை நோக்கு நிலையை கொண்ட ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார், நாங்கள் கொடுக்கிறத பாரதி போடும், மாற்றுக்கருத்துக்கு பாரதி இடம் கொடுக்க வேண்டும். அதுதான் முக்கியம். பாரதியின் ஓரியன்டேஷன், பாரதி எங்கிருந்து வருது? பாரதி அடைக்கலம் தந்த வீடுகளுக்குள் இருந்து வருது. ஆனால் அந்த அரசியலை பாரதி பின்பற்றியது. அது அந்த அரசியலுக்கு மட்டும் பாரதி விசுவாசமாக இருந்து கருத்துக்களை போடியது. பாரதி அதில் ஒரு பல்வகமையை பேணிச்சு. அந்த பல்வகமை தான் அவருடைய அந்த இறுதி நாளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட பல்வகமையோடு ஒரு சாட்சியாக இருக்கும் ஊடகவியலாளர்கள் எங்கள் மத்தியில் இப்பொழுது குறைஞ்சு கொண்டே வருகிறார்கள். அருகிச் செல்லும் ஜீவராசிகளாகிவிட்டார்கள். அந்த பல்வகமையை பேணிக்கொண்டு ஒரு முதிர்ச்சியோட எல்லா கருத்துக்கும் இடம் கொடுக்கும் பண்பு குறைந்து விட்டது. என்றால் மூத்த ஊடகவியலாளர்களே ஒரு கட்சிக்கு அல்லது ஒரு அரசியல்வாதிக்கு விசுவாசிகளாக மாறி தினம் தினம் பஜனை பாடும் ஒரு ஊடகச் சூழலில் பாரதியை போன்றவர்கள் மிக அரிதான ஜீவராசிகள் தான். பாரதி ஒரு அரிதான ஜீவராசியாகவே வாழ்ந்தார், ஒரு அரிதான ஜீவராசியாகவே இந்த உலகத்தை நீத்தார். நன்றி.